எல்லாருக்கும் ஹாய். நேற்று ஆடியோ லான்ச் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. நான் ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், என்னால் பேச முடியல, டைம் இல்லை. அதனால் இப்போ நான் அதை இங்கே பேச போகிறேன். Thank you KVN Productions, thank you H Vinoth sir எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. Thank you ஏடியனா சனாகாஸ், என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க. Thank you Sudhan master and team for this best moment with Vijay மாமா. Thank you Anirudh sir, we enjoying all the songs in Jananayagan. Last but not least, my one and only Thalapathy Vijay மாமா, நீங்கள் ரொம்ப க்யூட்டு, உங்கள் ஸ்மைலும் ரொம்ப க்யூட்டு. இந்த நியூஸ் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க. And this universe hear my prayers at the right டைம்னு நினைக்கிறேன். உங்கள் கூட பேசினது, நடித்தது, டான்ஸ் ஆனது எதுவுமே நல்லா மறக்க முடியாது. அஸ் அ ஃபேன் கேர்லாக இதை விட என்ன பியூட்டிஃபுல் மெமரிஸ் இருக்க முடியும் சொல்லுங்கள்.